இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் எல்லோருக்கும் இனிமையான வளமான நல்வாழ்க்கையை வழங்குவார். இப்பொழுது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, செவ்வாயை ராசிநாதனாகவும் அஸ்வதி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தை கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, ஆன்மீக நம்பிக்கையுடையவரான உங்களுக்கு இந்த மாதம் முருகப்பெருமான் இந்த மாதம் முழுவதும் நற்பலன்களை வழங்கவிருக்கிறார். அவரை தொடர்ந்து வணங்கி வாருங்கள், நன்மைகள் மேலோங்கும். இந்த மாதம் உங்களுக்கு சற்று மேலான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். மாதத்தை நடத்தும் கிரகமான சூரிய பகவான் பதினாறு வரை நான்காம் இடத்திலும் பதினேழு அன்று ஐந்தாம் இடத்திற்கும் நகர்கிறார். நாலு மற்றும் ஐந்து வீடுகளில் சிறப்பு என்று கூற முடியாவிட்டாலும் சிம்மத்தில் அவருடைய சொந்த வீட்டில் அமர்வதால் அவருடைய பலன்கள் சற்று முன்னேற்றம் காணும். செவ்வாய் ஆறாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் பயணித்து நற்பலன்களை மேலோக்கி கொடுப்பார். லாபத்தில் அமர்ந்திருக்கும் ராகுவால் நற்பலன்கள் மேலோங்கும். பனிரெண்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவானால் நன்மைகளை தருவார் என்று கூற முடியாது. குருவும் மூன்றாம் இடத்தில் சாதகமான பலன்களை தரமாட்டார். அதே போன்றுதான் கேதுவும். சுக்கிர பகவான் மூன்றாம் வீட்டில் பயணிப்பது சிறப்பு. மூன்றில் புதன் சுப பலன்கள் இல்லை என்றாலும் அவர் நான்கில் உங்களுக்கு நற்பலன்களை வழங்குவார். மேற்சொன்ன கிரகங்களின் சஞ்சாரங்களால் தினக்கோளான சந்திர பகவான் மாதத்தின் முதல் நாளில் ஏழில் சஞ்சரிப்பது சிறப்பு. கடந்த காலத்தை விட இந்த மாதம் சற்று மேலான பலன்களை பெறவிருக்கிறீர்கள். கடந்த வருடத்தில் கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருந்தார்கள். இந்த வருடம் சற்று பிரகாசம் குறைந்து காணப்படுகிறார்கள். வாருங்கள், ராசி பலனுக்குள் செல்லலாம். ஆகஸ்ட் மாதத்தில் ஜன்மலட்சுமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி, ரக்ஷாபந்தன் போன்ற முக்கிய விசேஷ நாட்கள் வரவிருக்கின்றன. அந்தந்த நாட்களில் அந்தந்த இறைவனுக்கு உகந்த பரிகாரங்களை செய்து வணங்கி வாருங்கள், நன்மைகள் மேலோங்கும். பொதுவாக இந்த மாதத்தில் எதிர்மறையான எதிர்ப்புகளை சந்திக்கலாம். உங்கள் முயற்சிகள் ஒரு சில முயற்சிகளுக்கு பிறகே வெற்றி பெற வாய்ப்புள்ளது. வருவாயை பொறுத்தவரை இயல்பானதாக இருக்கும். ஆனாலும் விரைய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மனைவி வழியில் சுப செலவுகளை சந்திக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதல் பத்து நாட்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்து வரும் நாட்களில் முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையானவற்றை மட்டுமே பேசி தேவையற்ற இடங்களில் பேச்சை குறைத்து கொள்வது நல்ல உறவை வளர்த்து கொள்ள உதவும். பொருளாதார வளர்ச்சிக்காக நீங்கள் முன்னெடுக்கும் முனைப்புகள் உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றியை தர காத்திருக்கிறது. சகோதர உறவு மேம்படும். பரஸ்பர உதவிகளை செய்து கொள்வீர்கள். வழக்குகளை சந்தித்து கொண்டிருப்பவர்கள் கவனமுடன் இருப்பது நல்லது. செலவுகள் அதிகரிக்கக்கூடும். புதிய வீட்டில் இடம்பெயரும் நிலை வரலாம். பழைய வீட்டை புதுப்பிக்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். வயிறு சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உணவு உண்ணும்போது ஒவ்வாமை ஏற்படுத்தும் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு தாய் வழி சொந்தங்கள் அல்லது தாய்மாமன் வழி சொந்தங்கள் அல்லது அவர்கள் மூலமாக வரன்கள் அமையக்கூடும். திருமண வாழ்க்கையில் இருப்பவர்கள் நிதானமாகவும் அன்பாகவும் நடந்து கொண்டால் தேவையற்ற சர்ச்சைகளை தவிர்க்கலாம். இருவரும் சேர்ந்து முடிவெடுப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய உத்தியோகம் பெறுவதற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்களை பற்றிய வதந்திகளை சிலர் பரப்புவார்கள் என்பதால் கவனமுடன் இருங்கள். கூட்டு தொழில்கள் லாபம் தரும். தொழில்கள் உங்களுடைய நேரடியான கண்காணிப்பில் இருப்பது அவசியமாகிறது. கணக்கு வழக்குகளை சரியாக கையாள்வது நல்லது. குழந்தைகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். அவர்களின் முன்னேற்றங்களை மகிழ்விக்கும். மொத்தத்தில் பார்த்தோமானால் இந்த மாதம் சராசரிக்கு சற்று அதிகமாகவே நற்பலன்களை பெறவிருக்கிறீர்கள். நான் ஏற்கனவே சொன்னபடி முருகக் கடவுளை வணங்கி வாருங்கள். நன்மைகளை மேலோக்கி தருவார். உங்களுக்கு சாதகமான அனைத்து பலன்களையும் தருவார். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.